ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் வந்திருக்கோம். எட்டயபுரத்துலேருந்து கரெக்டாக அந்த பெதப்பர் ரோட்டில் அந்த கிணறு இருக்குது. முதல்ல ஏகப்பட்ட கிணறு இருக்கும். அந்த கிணறுலாம் இப்போ எல்லா கிணறும் மூடிட்டாங்க. இப்போ ஒன்றோ ரெண்டோ ஒரு சில கிணறுகள் தான் இருக்குது. அதில் தான் நாங்கள் முதல்ல குளிப்போம். இப்போ அங்கே தான் குளிச்சிட்டு இருக்கோம். இங்கே வந்து பாருங்கள், பையங்க எப்படி குளிக்கிறாங்க பாருங்கள் மக்களே. ஏய் ஹாய், இது ஒரு ஜாலி தான் கிராமம். அதாவது அந்த என்ன சொல்லுவாங்கல்ல, கிராமத்தில் உள்ள கிணறுலாம் இருக்குன்னு, அதுவே மாதிரி இங்கே கிணத்துல குளிக்க அது ஒரு ஜாலி தான். பையங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும், நல்லாவும் இருக்கும். அங்கிட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள் எப்படி குளிக்காங்கன்னு. இந்த ஆ சின்ன பையன் கூட எப்படி குளிக்காம பாருங்கள், எப்படி குளிக்காம பாருங்கள். சொருக்கு. இதே மாதிரி தான் உங்கள் வீட்டு பிள்ளைக்கும் எல்லாத்துக்கும் நீச்சல் கற்றுக் கொடுங்க, இப்படி குளிக்கட்டும். அதுவும் கிணத்துலையும் கற்றுக் கொடுங்க, எல்லாம் தெரியணும் குழந்தைகளுக்கு. மக்களை பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமனால பையங்களை கூப்பிட்டு கிணத்துல குளிக்க வந்தாச்சு. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி கிணத்துல குளிச்சிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி கிணறு எங்கே இருந்தாலும் குளித்து பழகுங்க. நீச்சல்லாம் அப்போல்லாம் நாங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டோம். அந்த மாதிரி நீங்கள் வருங்காலத்தில் நீச்சல் வந்து எல்லாத்துக்கும் அவசியம், முக்கியம். குழந்தைகள், உங்கள் வீட்டு குழந்தைகள் எல்லாத்துக்குமே நீச்சல் நல்லா ஸ்விம்மிங் பூலில், இப்போ சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் கற்றுக் கொடுப்பாங்க. நாங்களாம் அப்போ வந்து இந்த மாதிரி கிணத்துல தான் நீச்சலை கற்றுக்கிட்டோம். அந்த மாதிரி உங்கள் வீட்டு பிள்ளைகளை யார் இருந்தாலுமே நீங்களே கூப்பிட்டு போய் யாராவது கூட இருந்து நீச்சல் கற்றுக் கொடுத்துருங்க. எல்லாருக்குமே நீச்சல் கண்டிப்பாக அவசியமாக தெரியணும். நன்றி மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா, பாய்.